இலவச ஜோதிட வகுப்பு, இதுக்காக எந்த கட்டணமும் கிடையாது. நம்மளுடைய kelakkiyarsiddhar Devasthanam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒன் பை ஒன்னா ஜோதிட வகுப்பு கிளாஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ரெண்டு வகுப்பு முடிஞ்சிருக்கு. ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஜோதிட வகுப்பை கற்றுக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுமே கண்டிப்பாக jothidam கற்றுக்கணும். இது என்னுடைய ஆசை. எதற்காக அப்படின்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய பலம். எனக்கு எப்போ கெட்ட காலம் எப்போ நல்ல காலம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுட்டேன்னா எப்போ நான் செயல்படணும் எப்போ செயல்படக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. இதுதான் ரொம்ப அதி முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா எங்கே பேசணும் எங்கே பேசக்கூடாது, இதுதான் அவை நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யாருக்கிட்ட என்ன பேசணும், இது மிகப்பெரிய இன்டெலிஜென்ஸ். இது ஒருத்தனுக்கு தெரியுது அப்படின்னா அவனை யாராலையும் வீழ்த்த முடியாது. அதுதான் இப்போ எனக்கு என்ன தசை ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கு என்ன மாதிரியான காலம், என்னுடைய ஆயுள் எப்படி, என்னுடைய ஆரோக்கியம் எப்படி, என் பையனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், இதெல்லாம் எனக்கே தெரிஞ்சுக்கிட்டா இதுக்கு தகுந்த மாதிரி என்னுடைய எதிர்காலத்தை நான் திட்டமிட்டுருவேன். மற்றவங்களுக்கு நான் பார்த்து இதை பிஸ்னஸாக பண்ணுறதுங்கிறத தாண்டி என் லைஃப்பை நான் கரெக்டாக திட்டமிடுதலுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால ஒவ்வொரு மனிதனுமே நீங்கள் jothidam தெரிஞ்சு வச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம், உங்கள் லைஃபுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்.